எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறோம். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்தில் நிறைய செயலாக்கத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த தியானம் பழகிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான செயல் என்னன்னா, இந்த தியானம் நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மேற்கொள்ளும் போது பல்வேறுபட்ட அனுபவங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு தியானத்தை வழி நடத்துகிறவங்க அது என்ன மாதிரி முறைகளில் வழி நடத்துகிறாங்கங்கிறது எனக்கு தெரியாது. இந்த காணொலியை நம் பின்னால் வழி நடத்த, நம் பின்னால் அணிவகுத்திருக்கிற, நம் பின்னால் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்திலிருந்து நம் அனுபவத்திலிருந்து பெற்றதை சொல்கிறோம். இந்த தியானத்தில் பல்வேறுபட்ட ஒரு செயல்கள் இருக்கும். அவசரப்படாம பொறுமையாக காத்திருந்து நிதானமாக ஒரு செயலாக்கத்தை பெற வேண்டும். இந்த தியானத்தில் ஒரு மனிதன் பெரும் நிலை என்பதை எதை சொல்கிறான் என்றால், நிதானத்தோடு இருப்பதை தான் பெரும் நிலையாக சொல்கிறான். அவனுடைய வார்த்தையில் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு கிளாரிட்டி இருக்கிறதை பெரிய செயலாக ஒரு தியானத்தில் கருதப்படுகிறார்கள். ஒரு தியானத்தில் ஒரு குருவிடம் எத்தனையோ குருநாதர்கள் பேசாமல் மௌனமாக இருந்தவர்களிடம் அந்த ஆற்றலை மட்டும் பெற்றுக்கொள்வதற்காக அருகில் உட்கார்ந்து அந்த சுகத்தை அனுபவித்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தால் எத்தனையோ ஆயிரம் பேர் நிழலுக்காக உட்கார்ந்திருக்கிறான், எத்தனையோ பேர் நிர்பந்தத்துக்காக உட்கார்ந்திருக்கிறான். ஆனால் உண்மையாக அந்த மரத்தோடைய தன்மை உணர்ந்து உட்கார்ந்திருக்கிறவனுக்கும் ஒரு தியானத்தை காத்திருந்து கரெக்டாக முறையில் பழவுவனுக்கும் ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கும் என்பதை சொல்கிறோம். இந்த தியானத்தில் நீங்கள் ஒரு ஸ்டேஜை எட்டும் போது, ஒரு நிலையை எட்டும் போது உங்களுக்குள் ஒரு ஆட்டம் இருக்கும். ஒரு ஊஞ்சலில் நீங்கள் ஆடுவது எப்படி இருக்குமோ அதுபோல் ஆடத் தொடங்குவீர்கள். அந்த ஆடத் தொடங்குவது அது ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள்ளும் ஆடிக்கொண்டுதான் இருக்கும். அந்த ஆட்டம் இருக்கட்டும். அந்த ஆட்டம் என்பது ஒரு விதமான நல்ல செயலாக்கம்தான். அந்த செயலாக்கங்கள் ப்ராசஸ் தொடங்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு வேலை தொடங்கப்பட்டிருக்கிறது, அங்கே ஒரு நல்ல செயல் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் பொருள். அந்த ஆட்டத்தை வாழை பரமேஸ்வரியுடைய ஊஞ்சலை ஒப்பிட்டு சொல்வார்கள். அதே போல ஒரு ஊஞ்சலில் ஆடுகின்ற ஒரு செயல் போல இருக்கும். அதே நேரத்தில் இந்த தியானத்துக்குள்ள இருக்கின்ற பெரும் செயல் என்ன என்று கேட்டால், ஒரு நாகசக்தி நம் உடலுக்குள் இருந்து ஆடுவது போல் ஒரு செயலாக்கமும் இருக்கும். அதனால் இந்த தியானத்துக்குள் பல்வேறுபட்ட செயலாக்கத்தையும் பல்வேறுபட்ட பிரிவுகளையும் நம் பெரியவர்கள் இந்த தியானத்தை பற்றி அடிப்படையாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த தியானம் பழகிறவர்கள் எப்பொழுதும் நமக்குள்ள உடலில் நடக்கின்ற அந்த பருவ மாற்றத்தை உற்று கவனிக்க வேண்டும். அந்த பருவ மாற்றத்துக்குள் ஒவ்வொரு செயலாக்கமும் இருக்கிறது. அதை தான் நாகத்தோடு ஒப்பிட்டு, நாக சக்தியோடு ஒப்பிட்டு ஒரு செயலை செய்தார்கள். நீங்கள் சில நாள் நல்ல தவத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல ஊஞ்சலில் ஆடுகிற போல் ஒரு செயலாக்கத்தை உணர முடியும். இந்த ஆட்டம் ஒரு சில ஆண்டுகள் நீடிக்கும், சில மாதங்கள் நீடிக்கும், நீடிக்கட்டும், சில வருடங்கள் கூட நீடிக்கும், நீடித்து கொண்டே போகட்டும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல் இந்த ஆட்டத்தை ஒரு மனிதன் முழுமையாக, அந்த ஆட்டம் என்பது என்ன என்று கேட்டால் பெரிய பிராசஸ் நடந்து கொண்டு பெரிய பணிகளில் நீங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இரண்டு நாகங்களும் ஒரு சீரி பாம்பு படையெடுத்து இரண்டு நாகங்களும் இணையும், புனைய பாம்பு என்று சொல்வார்கள். அந்த இணைகின்ற தருணத்தில் இரண்டும் துள்ளி குதித்து ஆடும், பேர் ஆனந்தத்தில் ஆடும், பேரு சந்தோஷத்தில் மிதக்கும். ஒரு செயலுக்கு மேல் அந்த ரெண்டு நாகமும் புனையப்பட்ட ஆட்டம் நின்றுவிட்டு ஒரு பேரானந்தமாக கட்டி தழுவி ரெண்டும் மௌனமாக இருக்கும். அதே போலதான் உங்களுடைய ஆட்டமும் உள்ளே ஒரு ஆடுகின்ற ஒவ்வொரு ஆட்டத்துக்குள்ளேயும் உள்ளே பல நரம்புகள் ஒன்று சேரப்படும். சில தீய நரம்புகளும், சில தீய நரம்புகள் என்றால் விஷத்தன்மை கொண்ட சில செயல்கள் அந்த நரம்புகளை விட்டு விலகப்படும். அப்பொழுது ஒரு செயல் மாறப்படும். அதை தான் பெரியவர்கள் சொல்வார்கள், அந்த ஆட்டத்தை நிலைநிறுத்த வேண்டும். ஒரு இடத்தில் அதை வந்து அந்த சிலையை எப்படி சிருஷ்டி பண்றோம்னு சொல்லுவோம், பிரதிஷ்டை பண்றதுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஆட்டத்தை ஒரு காலகட்டத்தில் பிரதிஷ்டை பண்ண வேண்டும். அந்த ஆட்டத்தை நிலைநிறுத்த வேண்டும். அந்த ஆட்டம் ஒரு நாள் நிலைநிறுத்தும் போது, அது ஸ்ட்ராங்காக நிற்கும் போது, காலம் கடந்து நேரம் கடந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பரிணாமத்தையும் பெரிய வளர்ச்சியையும் நீண்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செயலை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்பதுதான் அதோடைய பொருளாகவும் அதோடைய செயலாகவும் நாம் கருதுகிறோம். அதனால்தான் எப்பொழுதும் சொல்கிறோம், இந்த தியானத்துக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு செயலாக்கத்தையும் துல்லியமாக இருக்க வேண்டும். மலைகளையும் குகைகளையும் ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், நீண்ட நெடிய நாட்கள் பிடிக்கும் இந்த தியானத்தில் ஒரு வடிவத்தை பெறுவதற்கு. அந்த தியானத்தில் பெரிய அனுபவத்தை பெறுவதற்கு நாட்கள் தேவைப்படுகிறது. அந்த உடம்பில் மொத்தமாக ஒரு பெரிய பருவ மாற்றத்தை அடைவதற்காகத்தான் அவர்கள் தனிமையை தேர்ந்தெடுத்தார்கள், குகைகளை தேர்ந்தெடுத்தார்கள், மலைகளை தேர்ந்தெடுத்தார்கள். அப்ப நீண்ட செயலாக்கத்துக்கு பிறகு அவர்கள் இந்த விஷயத்தை நிலைநிறுத்தினார்கள். உள் சுவாசத்தை கொண்டு போய் ஒரு இடத்தில் ஒரு செயலாக்கமாக பண்ணினார்கள். இந்த தியானத்தில் அடிப்படையாக நமக்கு கடவுள் என்று சொல்லப்படுகிறது உள்ளே இருக்கிற இரண்டு நாடிகளும், அதே போல பிரதானமாக நம்மளை வாழ வைக்கின்ற கடவுள் என்பதும் இந்த சந்திரக்கலை சூரியக்கலை என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு சுவாசத்துக்குள்ள போகின்ற காற்று தான். சந்திரனாக இருக்கின்ற காற்று நமக்கு கடவுளாக இருக்கிறான், சூரியனாக இருக்கின்ற காற்று நமக்கு கடவுளாக இருக்கிறான்.
நான் இந்த உரையை நிகழ்த்துவதற்கு அடிப்படையாக எவன் காரணமாக இருந்தான் என்றால், இந்த சந்திரனாக இருக்கின்ற காற்றும் இந்த சூரியனாக இருக்கின்ற காற்றும் தான் இந்த உரையை நிகழ்த்துவதற்கு காரணமாக இருந்தான். நான் இந்த செயலை உங்களிடம் விளக்குவதற்கு அவன்தான் எனக்கு பிச்சை போட்டான், அவன்தான் எனக்கு வழிகாட்டினான். என்னை வழிகாட்டியாகவும் என்னை வளர்த்தவனாகவும் அவனே இருந்தான். இந்த இரண்டு துவாரத்துக்குள்ளேயும் இரண்டு காற்றுகள் உள்ளே போகிறது, சந்திரனாகவும் சூரியனாகவும். அந்த காற்றுடைய அளவுகள் குறைக்கப்படுகிறது. அந்த காற்றுடைய அலகுகள் ஒரே சீராக ஒரு சமமாக அந்த காற்று இரண்டும் உள்ளே போய் ஒரு பணி செய்ய வேண்டும். ஒரு காலகட்டத்தில் ஒரு முழுமையான அனுபவம் என்பதும் ஒரு சிலையை ஆடாம பிரதிஷ்டை பண்ணுவதும் என்ன பொருள் என்று கேட்டால், அதோடைய முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு சுவாசமும் சந்திரனும் சூரியன் காற்றும் வெவ்வேறு தன்மை கொண்டது. ஒன்று நெருப்புத்தன்மை கொண்டது, இன்னொன்று நல்ல ஒரு உச்சகட்ட ஒரு சில்னஸ் கொண்ட ஒரு தன்மை கொண்டது. இப்ப ஒரு நிலவு போன்ற ஒரு தன்மையில் ஒரு கூலிங்கான காற்றும் ஒரு உஷ்ணமான காற்றும் இரண்டு தன்மை கொண்ட காற்றும் ஒரே இடத்தில் பரிணாமித்து ஒன்றாக கலக்கப்படுகின்ற போதுதான் அந்த மனிதன் முழுமை அடைகிறான். அந்த காற்று இரண்டும் கலக்கப்பட்டால்தான் அவன் பெரும் செயலாக்கத்தை அடைகிறான். அப்ப சந்திரனும் சூரியனும் ஒன்றாக கலக்கப்படும் போது அவனுக்கு ஒரு பெரிய அனுபவத்தையும் பெரிய நிலையும் கிடைக்கிறது. அதற்காகத்தான் ஒரு மனிதன் இந்த காற்றை கவனித்துக் கொண்டு இந்த காற்றால் வைத்துதான் உடலில் இருக்கின்ற அனைத்து செயலையும் செயல்படுத்த முடியும். படித்த ஒரு பெரிய அதிகாரி ஒரு கையெழுத்தை போட்டு இந்த ஆர்டரை பாஸ் பண்ணுகிறார். ஆனால் நீங்கள் கடவுளாக மாற வேண்டும் என்றால் இந்த காற்றை வைத்து கொண்டுதான் உடலில் இருக்கின்ற எல்லா செயலாக்கத்தையும் மாற்றி அமைக்க முடியும். இந்த காற்று தான் உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய இடமாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய செயலாகவும் இருக்கிறது. ஒரு குரு என்பது யாரை அழைக்க வேண்டும் என்றால், இன்னைக்கு பெரும் சோதனையாகவும் பெரிய சத்தியங்களாகவும் பெரிய கஷ்டங்களாகவும் பெரிய பாவங்களாகவும் இன்னைக்கு மக்கள் யாரை தலைவர் என்று தெரியாமலும் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். குரு யார் என்பதும் தெரியாமல் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். ஒரு விளம்பரத்துக்காக ஏதோ ஒரு ஜாதகத்தில் இருக்கின்ற ஒரு திசைக்காக ஒரு மனிதன் கேது திசையில் ராகு திசையில் உச்சகட்டத்தில் இருப்பதை அதை மையமாக வைத்துக்கொண்டு அவன் ஆன்மீகத்தில் ஒரு பரப்புரையில் ஈடுபடுவதை நம்பி அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். குரு என்பது யார் என்று கேட்டால், இந்த காற்று எவனுக்கு சந்திரக்கலையும் சூரியக்கலையும் ஒரே காற்றாக ரெண்டும் ஒரே தன்மையில் சஞ்சரிக்கிறதோ, ரெண்டும் ஒரே தன்மையில் என்னைக்கு ஒரு செயலாக்கத்தை செய்கிறதோ அவன் குருவாக மாறப்படுகிறான். அந்த பேர் ஆனந்தம், பேர் உச்சகட்டம் இந்த இரண்டு காற்றும் உள் சுவாசத்துக்குள் கலக்கப்படும் போது ரெண்டும் ஒரு செயலாக மாறும்போதுதான் இந்த தியானத்தில் பெரும் செயலும் பெரும் மிகப்பெரிய ஒரு ஆனந்தமும் அங்கே நிகழுகிறது. அப்பொழுதுதான் அவனுக்கு ஒரு பெரும் செயல் வந்து ஒரு பெரிய வடிவத்தை தெரியப்படுகிறது. நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், இந்த நெற்றிக்கண்ணை எந்த கொம்பனாலையும் திறக்க முடியாது. அதை திறப்பதற்கு ஒருத்தன் பிறக்கவே இல்லை. அதை திறக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு சுவாசமும் ஒன்று சேர்ந்து நிற்பதில்ல, அப்படி ஒன்று சேர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டு நாடியும் ஒன்றாக இருக்க வேண்டும். குண்டலினி சக்தி தீவிரமான ஒரு செயலாக்கத்தில் விழிப்போட இருந்து தலையோடைய உச்ச பகுதிக்குள் இருந்து அந்த பின்மண்டையிலிருந்து ஒரு வேலைகள் தொடங்கப்படும் போது அங்கே இருக்கின்ற பெரும் ஆற்றல்களிலும் சக்திகளையும் அங்கே இருக்கின்ற ஒரு செயலாக்கத்திலிருந்து அந்த குண்டலினி சக்தியோட ஆற்றலிலிருந்து தான் உள்முகமாக உள்வாசலிருந்து தான் அந்த நமக்கு இருக்கக்கூடிய நெத்தி பொட்டில் இருக்கக்கூடிய அந்த நெற்றிக்கண்ணை திறப்பதற்கான திறவுகோலாக அந்த சாவி உள்முகமாக யாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் குண்டலினி சக்தியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குண்டலினி சக்தி வசிக்கும் இடம் பின் மண்டையில் வசிக்கின்ற இடம். அந்த பின்மண்டை எது என்று சொன்னால் அதுதான் ஆன்மா என்று சொல்வோம். அந்த சக்தி பேர் ஒளியாக பேர் அதிசயமாக அது ஒரு பாம்பு படையெடுத்தது போல் எப்பொழுதும் விழிப்பு நிலையில ஒரு பிரகாச நிலையில் இருக்கிறது. அதனால்தான் ஒரு மனிதன் விழிப்பு நிலையில் வெளிமுகமாக தியானம் செய்து தன்னுடைய கண்களை உள்முகமாக திருப்பி உள்ளே இருக்கின்ற அந்த சக்தியை, அந்த ஆகாய ஜோதியை, அந்த கடவுளை, அந்த பிரம்மத்தை, உண்மையான பிரபஞ்சத்தை தரிசிப்பதற்காக ஒரு வழி பண்ணுகிறான். ஒரு யோகி என்ன செய்கிறான் என்றால், கீழே நான் சொன்னது போல் ஒரு மூலாதாரம் இருக்கிறது. இடுப்பையும் நம் மின் பக்கம் தொப்புளுக்கு கீழேயும் இரண்டு நாடிகளையும் கீழிருந்து ஒன்று சேர்த்து ஒரு செயலாக்கத்திலிருந்து வந்து பின்பக்கமாக முதுகு தண்டில ஏறி அவன் நெத்தி இங்கு பின்மண்டையிலே அமர்ந்து கொள்கிறான். அந்த சக்தி வாய்ந்த குண்டலினி சக்தியோட தீவிரங்கள் மேலும் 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 தீவிரம் அடைய அந்த நாகத்தோடைய உச்சங்கள் பெற அந்த வெளிச்சத்தால், அந்த வெளிச்சம் என்ற சக்தியால், அந்த செயலால் தான் உள்ளே இருக்கின்ற அந்த செயல், அந்த வாசல், அந்த அந்த செயலாக்கத்தை திறப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கப்படுகிறது. அப்பே உள்ளிருந்து ஒரு மனிதன் போராடி அந்த வாசலை திறக்கிறான். அதுதான் நெற்றிக்கண்ணுக்கான ஒரு வாசல் என்று சொல்கிறோம். அந்த வாசலை திறக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு இரண்டு சுவாசமும் ஒரு சுவாசமாக ஆக வேண்டும். இந்த இரண்டு நாடியும் ஒன்றாக இணைய வேண்டும். குண்டலினி சக்தி மகா சக்தியாக எழுந்து உங்களுக்கு பின்மண்டையில் ஒரு ஆன்மாவாக, ஒரு ஜோதியாக, ஒரு பிரம்மமாக இருக்க வேண்டும். இந்த செயலில் இருக்கும்போது அந்த ஜோதியோடைய வெளிச்சத்தில், அந்த பிரகாச வெளிச்சத்தில் ஒரு கதவு திறக்கப்படுகிறது. அந்த கதவுக்குத்தான் நாங்கள் சொர்க்கம் என்று பெயர் வைத்திருக்கிறோம். அந்த கதவு எவனுக்கு திறக்கப்படுகிறதோ அவனை தான் சிவம் என்று அழைக்கிறோம். அவன்தான் நெற்றிக்கண்ணில் கொண்டவன் என்று அழைக்கிறோம். அவனை தான் நாங்கள் பிரம்மம் என்று அழைக்கிறோம்.
இந்த உச்சக்கட்டத்துக்கு கடவுளுக்குரிய வாசலும் கடவுளுக்குரிய முக்கியமான செயலும் இதுதான். பின்மண்டையிலும் முன் நெத்தியிலும் இரண்டும் ஒரே வாசல்கள். பின்மண்டையும் திறந்து கொள்ளும். அந்த பின்மண்டையில் இருக்கின்ற அந்த அங்கு ஒரு வாசல் இருக்கிறது. அதுவும் நேரடியாக முன்னால் இருக்கிற வாசலும் பின்னால் இருக்கிற வாசல்களும் ஒன்றாக திறக்கப்படும். அப்பொழுது பின்னெத்தியின் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆன்மா வசிக்கின்ற இடமாக குண்டலினி சக்தி வசிக்கின்ற இடம் பின்பக்கமும் இருக்கின்ற ஒரு வாசல் இருக்கிறது, அதுவும் திறக்கப்படும். இதையெல்லாம் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல்கள் எந்த ரெக்கமெண்டு, எந்த செயல், யாருடைய செயலாக்கத்திலையும் இதை செய்ய முடியாது. நீங்கள் ரிஷிகேஷ் போகலாம், கைலாயம் போகலாம், எங்க வேணாலும் போய் உருளலாம், பெறலாம், கத்தலாம், எத்தனை சாமியார்களோடு வேணாலும் அனுபவிக்கலாம். 3 வருஷம் 5 வருஷம் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆடலாம், பாடலாம், குதிக்கலாம், எவ்வளவு உரை வேண்டாலும் நிகழ்த்தலாம். இந்த மாதிரி ஒரு செயலை நிகழ்த்துவது என்பது பிரம்மத்துடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதும் மகா சக்தி கொண்ட ஒரு செயலால் மட்டுமே நிகழ்த்த முடியும். வேற எந்த மனிதனாலும் இது போன்ற ஆன்மீகத்திற்குள்ள இருக்கின்ற உரைகளை நிகழ்த்தலாம், அதற்குள் இருக்கின்ற சின்ன சின்ன தேன்களை பருகலாம், சின்ன சின்ன செயலாக்கத்தை சொல்லலாம், இறைவனை கண்டேன் என்று சொல்லலாம், இறைவனை பார்த்துவிட்டேன் என்று சொல்லலாம். இந்த நெற்றிக்கண்ணை பார்ப்பதோ இந்த நெற்றிக்கண்ணுக்கு ஒரு செயலாக்கத்தை கொடுப்பதோ அவ்வளவு சாமானியம் இல்லை. ஏன் என்று கேட்டால் அவன் நேரடியாக கடவுளாக மாறுவதும் கடவுளாக பிள்ளையாக இருப்பதற்கு சமம். அந்த சமத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு நான் சொல்லிவிட்டேன். உடலில் இருக்கின்ற முக்கியமான தருணங்களும் முக்கியமான செயலாக கருதப்படுகிறது. நீங்கள் கீழே இருக்கின்ற இடுப்பு பகுதியில் ஒரு மூலாதாரம் இருக்கிறது, தலைப்பகுதியில் ஒரு மூலாதாரம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக உடலில் இருக்கின்ற மையம் எது என்று கேட்டால் இதய பகுதி. இந்த மூன்று பகுதியின் உடலில் மிகப்பெரிய மையம், மிகப்பெரிய ஒரு செயலாக்கம். இந்த மூன்று பகுதிகளும் ஒரு மனிதனுக்கு, ஒரு யோகி என்பதற்கு, ஒரு குரு என்பவனுக்கு அழைக்கப்படுபவனுக்கு இந்த மூன்று பகுதியும் எவன் ஒருவனுக்கு வேலை செய்கிறதோ அவனை நீங்கள் குரு என்று அழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். அவன் அந்த இடத்தை பெறாதவனை எவனையும் நீங்கள் குரு என்று அழைத்தீர்கள் என்றால் அவனும் சாபத்துக்குள் ஆவான், நீங்களும் சாபத்துக்குள் ஆவீர்கள். இன்னைய தேதியில் எனக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் இந்த இடத்தை பார்க்கவே இல்லை. இந்த மூன்று நான் சொல்கிற மூலாதாரத்தை பார்க்காதவர்களை குரு என்று ஆயிரக்கணக்கான பேர் அழைக்கிறார்கள். அவருக்கு குரு மட்டும் அழைக்கவில்லை, வெறும் பட்டங்கள் வேற கொடுத்து அழைக்கிறார்கள். அவர்களும் பெரிய கொடிய சாபத்துக்கு ஆளாவார்கள், அதே போல் அவரும் ஆளாவார்கள். இதய நோய்களுக்குள்ளேயும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்குள்ளேயும் இவர்கள் ஆளாவார்கள் என்பது நான் சொல்லவில்லை, பிரம்மமாக இருக்கின்ற ஒரு செயல் சொல்கிறது. இந்த செயலெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆன்மீகம் என்ற பேர் கடலில், பேர் சமுத்திரத்தில் எப்பொழுதும் நீங்கள் முத்தை எடுக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நாகங்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதோடு நம் வசித்தோம் என்றால் நமக்குரிய முத்து எங்கே இருக்கிறது, அந்த முத்தை எப்படி எடுக்க வேண்டும் என்பதை ஒரு நாகமே நமக்கு எடுத்து காட்டும், ஒரு நாகமே வழிகாட்டும். அதை விட்டுவிட்டு நாகத்துக்கே தெரியாமல் நாக கண்ணை பொற்றி அந்த இடத்தை எடுத்து விட வேண்டும், அந்த இடத்தை அடைந்து விட வேண்டும் அப்படி என்பதற்காக இன்னைக்கு இருக்கிற அந்த மாடர்ன் டெக்னாலஜி வைத்துக்கொண்டு செல்போன்களையும் வீடியோக்களையும் பல உரைகளை நிகழ்த்தி பல நாடுகளிலும் பல விஷயங்களையும் இந்த கலையை கற்றுக் கொடுக்கிறோம், இந்த கலையை சொல்கிறோம் என்ற போதனையில் விளம்பர யுக்திகளை கையாளுவது இங்கே சிவனையும் பார்வதியையும் பார்க்கவே முடியாது. கோவிலில் இருக்கின்ற சிலைகளை போய் நீங்கள் சிவன் பார்வதி என்று பார்க்கலாம். இந்த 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 அற்புதமான செயலை பற்றி உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த செயலை அறியவே முடியாது உங்களால். நீங்கள் எத்தனை முறை இந்த செயலை நீங்கள் அறிய வேண்டும் நினைத்தாலும் அங்கு நிஜம் இருந்தால் மட்டுமே அறிய முடியும். நான் அதற்காகத்தான் முடிந்த அளவுக்கு இதுக்குள் கண்டதை, இதுக்குள் பார்த்ததை நான் இன்னொரு செயலையும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பார்ப்பேன் என்று கனவில் கூட நினைத்ததில்லை. நான் இந்த உரையை நிகழ்த்துவேன் என்று என் தாய் மீது ஆணையாக நினைத்ததே கிடையாது. நான் ஒருபொழுதும் உருவாகவில்லை, உருவாக்கப்பட்டேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நான் செயற்கையான முறையிலேயோ இயற்கையான முறையிலேயோ இந்த தியானத்தை பற்றியோ இந்த செயலை பற்றியோ இந்த பிரம்மத்தை பற்றியோ சித்தர்களை பற்றியோ எனக்கு எதுவும் தெரியாமல் நான் வளரப்பட்டேன், வாழப்பட்டேன். இது எல்லாம் இயற்கை என்று பேராற்றலில் அந்த பிரம்மமாக பார்த்து இந்த அடியனுக்கு ஒரு செயலாக்கத்தை செய்து கொடுத்ததனால் முடிந்த அளவுக்கு அதுக்குள் இருக்கின்ற தர்மத்தையும் சத்தியத்தையும் உங்களுக்கு போதித்து நீங்களும் ஒரு நல்பாதைக்கு வர வேண்டும் என்ற ஒரே செயலாக்கத்தம்தான். இங்கு கடவுளை யாராலும் புகழ முடியாது, கடவுளை யாராலும் பெருசாக கொண்டாட முடியாது. ஏன் என்று கேட்டால் கடவுள் என்பவனை அறிவதற்கு, கடவுள் என்பவனை புரிவதற்கு, கடவுள் என்பவன் பாதையில் போவதற்கு அங்கு கற்பனையோ புகழோ வஞ்சகமோ எதுவும் தேவைப்படாது. அங்கு மௌனமும் நிதானமும் மட்டும்தான் தேவைப்படும். அப்பொழுது நீங்கள் என்னை வணங்குவதோ என்னை கூப்பிடுவதோ என்னை எனக்காக வந்து நிற்பீர்கள் என்பதற்காக நான் ஒரு வேலையை செய்யவில்லை. நிஜத்தை நீங்கள் எப்பொழுதும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நிஜம் எதற்குமே அடிபணியாது. நிஜம் எப்பொழுதும் எதற்கும் அதை ஒரு விஷயத்தை சார்ந்து போகாது. அப்படி சார்ந்து போறதாக இருந்தால் அது ஒருபொழுதும் நிஜமாக இருக்காது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கம், ஒரு நல்ல நல்ல செயலாக்கத்தோடு இந்த தியானம், இந்த தியானத்துடைய செயலை நான் சொல்கிறேன். ஆன்மா அருங்கோண சக்கரம் என்பது வெறும் ஏதோ ஒரு தியானம் சொல்லிக் கொடுக்கிற ஒரு இடம் என்று நினைத்து விடாதீர்கள். வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு மையமாக, ஒரு செயலாக இருந்து இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து ஒரு செயலாக்கத்தை நீங்கள் எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த பிரபஞ்சம் என்ற நிஜத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிஜமான பாதையில் எந்த கூச்சலும் குழப்பமும் இல்லாமல் கால்நடையாக சாதாரணமாக நடந்து போக வேண்டும்.
ஒரு சாதாரண பாமரன், கிராமத்தில் இருக்கின்ற ஒரு விவசாயி கூட இந்த பிரபஞ்சத்தை நோக்கி ஒரு நல்ல செயலாக்கத்தில் போக வைப்பதற்கானத்தான் வீடுதோறும் தவம் என்ற ஒரு செயலை எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த தவத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், இதுக்குள் ஒரு அருமருந்தாக உங்கள் வாழ்க்கைக்குள் நீங்கள் வாழ்வதற்கு தேவையான அனைத்து செயலும் இருக்கிறது. இந்த உண்மையையும் இந்த யதார்த்தத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு விளம்பரம் வேண்டாம், ஆடம்பரம் வேண்டாம், எந்த செயலும் வேண்டாம். நிதானத்தோடு ஒரு செயலாக்கத்தை செய்யுங்கள். நல்ல செயலாக்கத்தோடு நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.